ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, என் அழகு பிள்ளையே, உன்னிடம் இன்று நான் ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். இறுதி வரை கேட்டால் மட்டுமே அது பலிக்கும் என் பிள்ளையே. உன் மனதில் இருக்கும் ஒரு ரகசியத்தை இன்று நான் புட்டு புட்டு உன்னிடத்திலேயே வைக்கப் போகிறேன். உன்னிடத்திலேயே உன் மனதில் ஒளிந்திருக்கும் ரகசியத்தை நான் வெளிப்படுத்தப் போகிறேன். நான் சொல்வது சரியா என்று கூறுகிறாயா? நான் சொல்வது மட்டும் சரியென்று நீ சொல்லிவிட்டால் இதற்கு மேல் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதையும் நான் சரியாகத்தான் சொல்லப் போகிறேன் என்ற நம்பிக்கையோடு இதை கேள். அன்பு பிள்ளையே, நல்ல வாக்கு மட்டுமே நான் சொல்ல வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். ஆனால் உன் அன்னைக்கு என்ன வேலை தெரியுமா? உனக்கு எது நடந்தாலும் எது வருவதாக இருந்தாலும் அது நல்லதோ கெட்டதோ உன்னிடம் வந்து ஒப்படைத்து உன்னை ஜாக்கிரதையாக இருக்கச் சொல்வதுதான் இந்த அன்னையின் வேலை என் பிள்ளையே. நல்லதை மட்டுமே சொல்ல வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்று நான் எடுத்துக்கொண்டேன் என்றால் தீயது வரும்போது உனக்கு எப்படி தெரியும்? உன்னை சுற்றி இருப்பவர்களால் எத்தனை தீமைகள் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்றும் தெரியும். அடுத்த நிமிடம் நடப்பது உனக்கு தெரியாது என்பதும் உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது தாயே நல்ல செய்தி மட்டுமே சொல்லுங்கள் என்று கேட்கிறாயே, எப்படி முடியும் என் பிள்ளையே? நல்லது மட்டுமே யாருடைய வாழ்க்கையிலும் நடக்காது என் கண்மணியே. தீமையும் நன்மையும் கலந்துதான் நடக்கும். சரி, நான் ஒத்துக்கொள்கிறேன். உன் வாழ்வில் வெகு நாட்களாக தீமைதான் நடக்கிறது என்பதையும் ஒத்துக்கொள்கிறேன். அது நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இப்படி இருக்கும் நேரத்தில் உண்மையை அறிந்த உனக்கே நான் சொல்லும் வாக்கு பொய்யாக தெரிகிறதா என் கண்மணியே? வருவதை அறிந்தால் தானே நீயும் தெளிவாக இருக்க முடியும். தீயதை சொல்ல வேண்டாம் என்று இருந்தால் அடுத்த நிமிடம் நடப்பது உனக்கு தெரியாமல் போய்விடுமே. படுகுழியில் தள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களின் எண்ணம் ஈடேறிவிடுமே. எந்த எண்ணத்தில் நல்ல செய்தியை மட்டுமே கூறுங்கள், நான் அப்போதுதான் கேட்பேன் என்று என்னிடம் கூறுகிறாய் என் அன்பு பிள்ளையே. முதலில் நீ உன்னை புரிந்து கொள். முதலில் என்னை நீ புரிந்து கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையை பற்றியும் புரிந்து கொள்ள முடியும். உன்னையும் என்னையும் மட்டுமே புரிந்தால் மட்டும் போதாது, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நடக்கும் நியாயத்தை புரிந்து கொள். நியாயம் இல்லைதான், அநியாயம்தான் ஆடிக்கொண்டிருக்கிறது. அநியாயத்துக்கும் ஒரு முடிவிருக்கிறதல்லவா? எதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தானே உன் அன்னை உன்னோடு நான் காத்திருக்கிறேன். பின்பு ஏன் கவலைப்படுகிறாய்? அன்பு பிள்ளையே, உன் மனதில் ஒளிந்திருக்கும் ஒரு ரகசியம், அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்தப் போகிறேன் இன்று. உன் மனதில் இருக்கும் ஒரு ஏக்கம், அந்த ஏக்கத்தை இன்று நான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். உன் மனதில் ஒளிந்திருக்கும் ஒரு அன்பு, அந்த அன்பையும் இன்று வெளிப்படுத்தப் போகிறேன். உன் மனதில் ஒளிந்திருக்கும் காயங்கள், அந்த காயத்திற்கு மருந்து போட ஒரு கை வரப்போகிறது என்று. தங்கமே, நீ எதிர்பார்த்த கையது. அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்த உறவு அது. உன் மனதில் இருக்கும் ஆசைகள் நிறைவேறும் காலம் இது. தங்கமே, எதிர்பார்த்த உறவு உன்னை தேடி வரும் நாள் இது. இந்த நாளுக்காகத்தானே காத்திருந்தாய். என் உண்மையான அன்பு புரியாதா தாயே? என் மனதில் இருக்கும் ஏக்கங்கள் தெரியாதா தாயே? தெரியப்படுத்துங்கள் தாயே என்று கைகூப்பி என்னிடம் கேட்டாயே. அனைத்தும் தெரிந்துவிட்டது. அனைத்தும் இன்று நடக்கப் போகிறது. இன்று இரவுக்குள் நீ நினைத்த ஒன்று உன் கைகூடி வந்து இன்று அநேக சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகிறாய். மகிழ்ச்சி மழையில் நீ நனையப் போகிறாய். இன்று இரவுக்குள் இது நடந்தே தீரும். தங்கமே, வாழ்ந்த வாழ்க்கை இதற்குத்தானா என்று சந்தோஷப்பட போகிறாய். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்று இரவுக்குள் நடக்கும். இது உன் அன்னையின் சத்தியம். நம்பிக்கையோடு கேள், நல்லது உடனடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உனக்கு நம்பிக்கை இருக்கிறதா? உன் அன்னையின் கைகளில் காணிக்கையை நம்பிக்கையாக கொடுத்து உன் வாழ்வில் இன்று பெரும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.